வெற்றிவேல் வெற்றிவேல், பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இன்று திருச்செந்தூர் மக்களுக்கு ஒரு வெட்கக்கேடான அவமானகரமான நிலை. எம்பெருமான் முருகனின் இரண்டாம் படை வீடாக இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் மாநகரத்தில் மாசி தேரோட்டம் ஓடக்கூடாது என்று தடை விதிக்கும் அளவிற்கு தேரோடும் வீதிகளை எல்லாம் குழி தோண்டி தேர் சக்கரங்கள் புதையும் அளவிற்கு தடை செய்து வைத்திருக்கின்ற இந்த நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தெற்கு மாவட்டம் போராடுகின்ற அளவிற்கு இந்த திருச்செந்தூர் மக்கள் வெட்கக்கேடான நிலையில் இருக்கின்றார்கள். இருபத்தி ஏழு கவுன்சிலர்களுக்கு ஓட்டு போட்டு ஒரு நகராட்சி தலைவர் தலைவரையும் அந்த நகராட்சி மன்ற துணைத் தலைவரையும் தேர்ந்தெடுத்து இருபத்தி ஏழு பேர் திமுக காரங்க. இருபத்தி ஏழு பேருக்கு ஓட்டு போட்டீங்க ஐயா திருச்செந்தூர்ல. உங்களுக்கு வெட்கக்கேடா இல்லையா? ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு இருபத்தி ஏழு பேரை இந்த நகராட்சி மன்றத்தில் உட்கார வச்சீங்க. யாருக்காக? இந்த இருபத்தி ஏழு பேரும் இந்த திருச்செந்தூர் மக்களுக்கும் திருச்செந்தூருடைய முருகப்பெருமானுக்கும் இங்கு இருக்கின்ற சுத்த சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வழங்குவதற்கும் இங்கு சாக்கடை மேம்பாடுவதற்கும் கொசு இல்லாத திருச்செந்தூர் வழங்குவதற்கும் சாலை போடுவதற்கும் நல்ல பணிகள் செய்வதற்கும் சாலை சாலை போட்டு சாலையில மின்விளக்கு போட்டு அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்து தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் தானே இந்த ஓட்டு போட்டீங்க. ஆனால் இன்றைக்கு எம்பெருமான் முருகப்பெருமான் வருகின்ற மாசி தேரோட்டம் நடைபெற முடியாத அளவிற்கு ரோட்ல குழி தோண்டி வச்சிருக்காங்க ஐயா. உங்க வாழ்க்கையில குழி தோண்டின மாதிரி இன்னைக்கு தமிழகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மாசி தேரோட்டத்திற்கு தமிழ்நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் வந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்று திருச்செந்தூரிலே மாசி தேரோட்டம் ஓடாது என்ற நிலையை, அவகான அவமானகரமான ஒரு நிலையை இந்த நகராட்சி நிர்வாகம் ஏற்படுத்தி இருக்கின்றது. அறநிலையத்துறை என்ன மேல இருக்கிற தலையில இருக்கிறத புடுங்கிட்டு இருந்துச்சா? அறநிலையத்துறை கேட்க வேண்டாமா? அறநிலையத்துறை இந்த நகராட்சி நிர்வாகத்தை பார்த்து ஐயா தேரோடணுமே, தேரோட வீதிகளில் குழி தோண்டி போட்டிருக்கீங்களே, இதை கேட்க வேண்டாமா? அங்க இருக்க ஒரு இணை ஆணையர் இருக்கிறார், அதற்கு ஒரு அறங்காவலர் குழு தலைவர் இருக்கிறார், இங்கே ஒரு நகராட்சி மன்ற தலைவர் இருக்கிறார். நீங்க எல்லாம் பேசி தீர்த்து இதை முடிவெடுத்து எங்களுடைய போராட்டத்தை போராட்டம் இல்லாமல் தடுத்திருக்க வேண்டாமா? நீங்க எங்களுக்கு பயப்பட வேண்டாம், ஐயா முருகப்பெருமானுக்கு பயப்படுங்க. இருபத்தி ஏழு பேரை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்காங்களே உங்களுக்கு திமுகவிற்கு. இருபத்தி ஏழு பேர் இந்த மாமன்றத்தில் இருந்து கொண்டு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் இப்போ தீர்வை மக்கள் கட்டிக்கிட்டு இருக்காங்க ஐயா. பத்து மடங்கு இருநூத்தி எழுபது ரூபாய் தீர்வைய ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் உயர்த்திருக்கிறீர்களே. மாநகராட்சி சட்ட விதிகள் எப்படி உயர்த்திருக்கிறீர்களா? உங்க மாநகராட்சி கவுன்சில்ல இருபத்தி ஏழு பேர் மட்டும் ஓட்டு போட்டு எதிர்கட்சியே கிடையாது. நீங்க என்ன நினைச்சாலும் சர்வாதிகாரம் பண்ணிக்கலாமே. மக்கள் கருத்து கேட்டீர்களா? மக்களை கூப்பிட்டு தீர்வை தீர்வை உசத போறமே, சொத்து வரியை உயர்த்த போறோமே, உயர்த்தலாமா? உங்களுக்கு நீங்க சொத்து வரியை வச்சுங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறு கட்ட சொல்லுங்க, இல்ல ரெண்டு லட்சத்தி எழுநூறு கட்ட சொல்லுங்க, நாங்க கட்ட தயார்.
ஆனா நாங்க கேட்ட அடிப்படை வசதிகளை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திருச்செந்தூர் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தானே இருக்கு. ஏழு தடவை ஆறு தடவை நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தலைவராக இருக்க ஒரு அமைச்சரோட தொகுதி இது, மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சருடைய தொகுதி. ஒரு அமைச்சருடைய தொகுதி எப்படி இருக்க வேண்டும்? ரோல் மாடலா இருக்க வேண்டாமா? அனிதா ராதாகிருஷ்ணன் தொகுதியை அவர் போய் விடியா அரசு, விடிய விடிய விடியல் அரசு, விடியல் அரசு ஊர் பூரா போய் ஸ்டாலினுக்கு விளக்கு பிடிச்சிட்டு இருக்காரு. விளக்கு பிடித்துக் கொண்டிருக்கிற அமைச்சரை பார்த்து கேட்கின்றேன், நீங்கள் இருக்கின்ற இந்த தொகுதி இப்படி ஆண்டு மாறி இருளடைத்துக் கொண்டிருக்கின்றது, மாசி தேரோட்டம் ஓடாமல் இருக்கிறது, என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? ஒரு அமைச்சர் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? அமைச்சர் தன் அதிகாரிகளை வைத்து நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? இது அமைச்சரின் செவிட்டு காதுகளுக்கு எட்டவில்லையா? இந்த அதிகாரிகள் சொல்லவில்லையா? இது எல்லாம் ஏன் கேட்கல? இதையெல்லாம் கேட்கணும். இந்த ஊர்ல நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் வருகின்ற பொழுது எவ்வாறு இந்த கொசு, இந்த சாக்கடை, எங்க அம்மா சொன்ன மாதிரி இந்த சாக்கடை போய் கொண்டிருந்ததோ அதே போல சாக்கடை போய்கிட்டு இருக்கு. எப்படி ரோடு இருந்ததோ, ரோடு முழுது புழுதி இருந்ததோ அதே போல இருக்கிறது. முதல்ல இந்த நகராட்சி கட்டி வைத்திருக்கின்றது கழிப்பிட கூடங்கள். அது இப்பொழுது கட்டண கழிப்பிட கூடங்களாக வாங்கியிருக்கீங்க. அந்த கட்டண கழிப்பிடத்துல உள்ளுக்குள்ள போய் ஒண்ணு கடிக்க முடியுமா யாராவது? ஒரே நாட்டம். இங்க தூத்துக்குடி, தூத்துக்குடியில் மட்டும் மாவட்டத்தில் இருக்க திருச்செந்தூர் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற ஆறுபடை வீடுகளிலும் சரி, இருக்கின்ற அனைத்து கோயில்களிலும் சரி, அனைத்து ஊரில் இருக்கின்ற நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சியில் இருக்கின்ற அத்தனை பொது கழிப்பிடங்கள் அனைத்தையும் பாருங்கள். நம்முடைய பிரதமர் சுத்தமான இந்தியாவின் கீழே பல கோடி ரூபாய் பணத்தை வந்து இந்த நகராட்சிக்கு ஒதுக்கியிருக்காங்க. சுத்தமான இந்தியா திட்டத்தின் கீழ், தூய்மை இந்தியாவின் திட்டத்தின் கீழ் இங்கே நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் பயன்படுத்துகின்ற வண்டி, தூய்மை பணியாளர்களை தற்காலிகமாக நியமித்திருக்கின்றார்களே, அத்தனை பேருக்கும் பணம் அவ்வளவு மத்திய அரசாங்கத்துடைய பணம், நரேந்திர மோடி கொடுத்த பணம். நீங்க ஸ்டிக்கர் ஒட்டி இன்று மாநில அரசாங்கம் கொடுப்பது போல காட்டிக் கொண்டாலும் வேலையாச்சு ஒழுங்கா செஞ்சீங்களா?